குறள் அறுநூற்று ஒன்று குடியென்னுங் குன்றா விளக்கம் மடியென்னும் மாசூர மாய்ந்து கெடும். விளக்க உரை பிறந்த குடிப் பெருமை என்னதான் ஒளிமயமாக இருந்தாலும். சோம்பல் குடிகொண்டால் அது மங்கிப் போய் இருண்டு விடும். குறள் அறுநூற்று இரண்டு மடியே மடியா ஒழுகல் குடியை குடியாக வேண்டு பவர். விளக்க உரை குலம் சிறக்க வேண்டுமானால் சோம்பலை ஒழித்து. ஊக்கத்துடன் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். குறள் அறுநூற்று மூன்று மடிமடி கொண்டொழுகும் பேதை பிறந்த குடிமடியுந் தன்னினு முந்து. விளக்க உரை அறிவும் அக்கறையுமில்லாத சோம்பேறி பிறந்த குடி. அவனுக்கு முன் அழிந்து போய் விடும். குறள் அறுநூற்று நான்கு குடிமடிந்து குற்றம் பெருகும் மடிமடிந்து மாண்ட உஞற்றி லவர்க்கு. விளக்க உரை சோம்பேறித்தனமானவர்களின் வாழ்க்கையில் குற்றங்களும் பெருகிவிடும். குடும்ப பெருமையும் சீரழிந்து போய்விடும். குறள் அறுநூற்று ஐந்து நெடுநீர் மறவி மடிதுயில் நான்கும் கெடுநீரார் காமக் கலன். விளக்க உரை காலம் தாழ்த்துதல் மறதி சோம்பல் அளவுக்கு மீறிய தூக்கம் ஆகிய நான்கும். கெடுகின்ற ஒருவர் விரும்பியேறும் தோணிகளாம். குறள் அறுநூற்று ஆறு படியுடையார் பற்றமைந்த கண்ணும் மடியுடையார் மாண்பயன் எய்தல் அரிது. விளக்க உரை தகுதியுடையவரின் அன்புக்குப் பாத்திரமானவராக இருப்பினும் சோம்பலுடையவர்கள் பெருமை எனும் பயனை அடைவதென்பது அரிதாகும். குறள் அறுநூற்று ஏழு இடிபுரிந் தெள்ளுஞ்சோற் கேட்பர் மடிபுரிந்து மாண்ட உஞற்றி லவர். விளக்க உரை முயற்சி செய்வதில் அக்கறையின்றிச் சோம்பேறிகளாய் வாழ்பவர்கள் இகழ்ச்சிக்கு ஆளாவார்கள். குறள் அறுநூற்று எட்டு மடிமை குடிமைக்கண் தங்கிற்றன் நென்னார்க் கடிமை புகுத்தி விடும். விளக்க உரை பெருமைமிக்க குடியில் பிறந்தவராயினும். அவரிடம் சோம்பல் குடியேறி விட்டால் அதுவே அவரை பகைவர்களுக்கு அடிமையாக்கிவிடும். குறள் அறுநூற்று ஒன்பது குடியாண்மை யுள்வந்த குற்றம் ஒருவன் மடியாண்மை மாற்றக் கெடும். விளக்க உரை தன்னை ஆட்கொண்டுள்ள சோம்பலை ஒருவன் அகற்றிவிட்டால். அவனது குடிப்பெருமைக்கும் ஆண்மைக்கும் சிறப்பு தானே வந்து சேரும். குறள் அறுநூற்று பத்து மடியிலா மன்னவன் எய்தும் அடியளந்தான் தாய தெல்லாம் ஒருங்கு. விளக்க உரை சோம்பல் இல்லாதவர் அடையும் பயன். சோர்வில்லாத ஒரு மன்னன் அவன் சென்ற இடமனைத்தையும் தனது காலடி எல்லைக்குள் கொண்டு வந்ததைப் போன்றதாகும்.